நண்டுல சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறமா ப்ரான் ரசம்.
ஹலோ
ஹலோ,
ஹலோ,
என்ன லஞ்ச் இன்னைக்கு?
Good morning. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். ஆக்சுவலாக ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து மார்க்கெட் போகிறதும் நண்டு வாங்குறது ப்ரான் வாங்குறது எல்லாம் பார்த்துருப்பீங்க.
சண்டே.
என்னென்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம் இனிமேல் வீடியோவில்.
சூப்பர். என்ன ஃப்ரை பண்ண போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? என்ன பண்றீங்க?
நான்
ம்
க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க மேடம் யாராவது வந்து.
உள்ள ப்ளூ கலர்ல.
அது எடுத்துட்டேன்டா, எல்லாருக்கும் தெரியும் நண்டு வாங்கினா நண்டு கிரேவி தான் பண்ண போறேன்னு. இல்லைன்னா வித்தியாசமா வந்து நண்டுல சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறமா ப்ரான் ரசம், அந்த மாதிரி ஏதாவது வச்சு பார்க்கலாமா?
ஐயோ வேணாம் வேணாம்.
சில்லமே ப்ரான் ரசம்,
ஐயோ வேணாம், நண்டு ரசம் இருக்கு ஓகே.
ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்கேன்.
ம் இல்ல இல்ல வேணாம், நம்ம எப்பவும் போல சமைச்சிருவோம், அதுதான் பெஸ்ட் நம்மளுக்கு வந்து. ரொம்ப நாள் கழிச்சு பண்றோம் நண்டு வேற, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தா சனா.
வேஸ்ட் நண்டு அது காமிங்க.
அதுவும் நேத்து இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்னு ஒத்த கால்ல நின்னு போய் நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் நாங்க இன்னைக்கு வந்து.
ஒத்த காலன்
சரி வாங்க ஒண்ணு ஒண்ணா பண்ணலாம், நம்ம டைம் ஆகுது. ப்ரான் வந்து இப்போ அவன் ப்ரான் என்ன கேட்டான் அவன், டிராகன் ப்ரான் கேட்டான் தன்னும்.
டிராகன் ப்ரான்,
டிராகன் சிக்கன் மாதிரி டிராகன் ப்ரான்.
ஆமா, அதனால அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு எறா எடுத்து அதை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இவ்வளவு கூட வேண்டாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தானே இருக்கு. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அப்புறமா வந்து ஒரு அரை
அப்புறம்
கரம் மசாலா தெரியும் தெரியும்.
ஸ்பூன் கரம் மசாலா. கரெக்ட். ஆ
கரம் மசாலா அரை டீஸ்பூன்,
இப்போ ஜீரக பொடி அரை ஸ்பூனு, தனியாத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டா போதும்.
தனியா
ஆமா, தனியாத்தூள் வந்து அரை ஸ்பூன், தயிர் தயிர் வந்து ஒரு ஸ்பூனு.
நான் புரியுது எனக்கு என்ன புரியுது வந்து நான் ஸ்பெஷலிஸ்ட்
புளிலை. ம்
இப்படி காட்டுங்க இப்படி காட்டுங்க.
சொல்லிட்டாரு.
ம் தயிர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் தயிரா?
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து எதுக்காக? டிராகன் ப்ரானுக்கா?
டிராகன் ப்ரானுக்கு ஃபர்ஸ்ட் வந்து டிராகன் ப்ரான் ப்ரானை வந்து ஃப்ரை பண்ணணுமா.
டிராகன் அப்புறம் எடுத்துட்டு
உப்பு தேவையான அளவுக்கு, பெப்பர் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஏ
பேக்கிங் சோடா போடல,
அதெல்லாம் இல்லை, கை கிடைக்கிற மசாலா எல்லாத்தையும் போட்டுன்னு இருக்கேன் நானே, கம்முன்னு இருங்க, மறந்துட போறேன் நானு.
இது என்னது? இது
ஆஹ் இன்னும் ஒண்ணு போடணுமே, இருங்க.
குடமிளகா.
ஆஹா, முக்கியமானது கார்ன்ஃபிளவர்,
வினிகர் வினிகர் சேர்த்துக்க.
அம்மா குழப்ப தெரிஞ்சுங்க டிசைன் போட்டு வச்சிருக்காங்க அம்மா பாக்ஸ்ல.
போட்டு விடு, கார்ன்ஃப்ளவர் போட்டு விடு, மைதா மாவு
கார்ன்ஃபிளவர் மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
யாருக்கும் போன் வருது?
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு,
ஏன் ஒரு டேபிள் ஸ்பூனு
அது அளவு. ஆமா, அவ்வளவுதான் போடணும்.
ஸ்பூன் மட்டும் தான் இருக்கு, டேபிள காணுமே.
டேபிள் எங்கம்மா?
இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டோமா, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். நானே ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறேன் இப்பதான்.
ஆ சமையல்
நீங்க
அண்ணா கேட்டிருக்கான்னு பண்ணிருக்காங்க.
ஆமா, இப்பதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறேன்.
டிராகன் டிராகன் சிக்கன்
இங்க இப்படி காட்டுங்க, நாங்களே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறோம். எப்படி வரப்போகுது தெரியல, பாக்கலாம். ப்ரான் ஆக்சுவலா ட்ரையா பண்ணிருக்கேன், தொக்கு பண்ணிருக்கேன், பட் இந்த மாதிரி பண்ணது கிடையாது ஃபர்ஸ்ட் டைம்.
புரியலையே.
நான் அதனால தான் கொஞ்சமா பண்றேன். இதுல வந்து கொஞ்சமா பண்ணிட்டு கிரேவி ஆல் ஆஸ் யூஷுவல் பண்ற மாதிரி கிரேவியும் வேற பண்ணணும் இப்போ. சரி ஓகே, இப்போ நம்ம புது சட்டி யூஸ் பண்ண போறோம்.
ஓகேயா? ப்ளூ நண்டு நான் காமிக்கிறேன்.
அம்மா தான் வந்து காமிக்குவாங்க, எனக்கு தெரியாது. கீழே கீழே போட்டு
ஆ,
நம்ம கிச்சனுக்கு வந்து புதுசா வந்து மண் சட்டியில செய்ய போறோம்.
புது வரவு.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் மண் சட்டி.
இது தேங்காய் போட்டு இது பண்ணுமே.
பண்ணலாம் பண்ணலாம், இது கிளவி. இதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்க நான் வந்து மண் சட்டி யூஸ் பண்ண போறது.
ஃபர்ஸ்ட் டைம் அப்ப வந்து மேல இது
அது வந்து பருப்பு கடையிற சட்டி, அது எல்லார் வீட்லயுமே எல்லாருமே பண்றதுதான்.
மண்சட்டி தான் அது
இல்ல அது வாயை மூடு கொஞ்சம். நான் ஆக்சுவலா வந்து சீசனிங் பண்ணிட்டேன் கடாயை வந்து.
இந்த போட்டு எப்ப பண்ணுவாங்க?
லாஸ்ட் ஸ்டெப் வந்து என்னன்னா, இந்த எண்ணெயை ஊத்தி அந்த தேங்காவை போட்டு ஃப்ரை பண்ணணுமா. அதை பண்ணிட்டு தான், இல்ல இல்ல அதை பண்ணிட்டு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும்.
சாப்பிடணுமா?
இப்போ நான் அதனால கொஞ்சமா வந்து எண்ணெயை ஊத்திட்டு, இப்போ எண்ணெயை ஊத்தியாச்சு.
நான் வேலை காட்டுங்க பார்த்தாங்க, நான் வேலை காட்டுறேன்.
இப்போ வந்து தேங்காவை கொஞ்சம் போட்டு இதுல வந்து வதட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை இது எல்லா பக்கமும் படவுற மாதிரி த வதட்டி எடுக்கணுமா இதை வந்து.
இல்லையா?
அது ஏன் ஸ்பெஷலாக தேங்காய் போட்டு வதக்கி சொல்கிறாங்க?
ஆமா, அதுல இருக்க அந்த மண் வாசனை, எக்ஸ்ட்ரா மண் ஏதாவது இருந்தா கூட வந்துருமா. இதை யூஸ் பண்ணக்கூடாது இதுக்கு வந்து.
ம் ஓ,
இல்ல அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வதக்கி வதக்கியாச்சு. இதை வந்து இப்போ இதை வந்து எடுத்துட்டு தொடச்சிட்டு நம்ம யூஸ் பண்ண வேண்டியதா இதோட. இதுல
இதுல வந்து நீங்க
தேங்காய் சாப்பிடலாம்ல?
இது சாப்பிடக்கூடாது. இது
ஏன் பாலில் மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிடலாம், அது நல்லா இருக்கும்.
இல்ல ஐயே, இத மண்ணு அந்த வாசனை எல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தானே பண்றோமே.
மண்ணு ஜெர்ம்ஸ்
அதான் அந்த மண் வாசனை உடம்பு நல்லது தெரியுமா ஆக்சுவலி.
மீறி ஆடிட்டே இருக்கோங்க.
அவ்வளவுதான். இதை தூக்கி குப்பையில போட வேண்டியதா.
நீங்க
இதை வேஸ்ட் தானே அது. இப்போ வந்து தொடச்சி எடுத்துடலாம் இதை.
சூடா இருக்கணும். அப்படியே கீழே கொட்டிடுங்க. நான் கேட்டதால தான் நீ பண்ணியிருக்காங்க.
ப்ரான் ஃப்ரை பண்ணி
Prawn prawn prawn
Prawn prawn prawn
prawn sixty five, prawn biryani,
ah prawn biryani பண்ண போறீங்கம்மா?
prawn
Prawn
ஐயோ, வாய் தவறி வந்துச்சு இவங்க கிட்ட. எனக்கு முடியலையே, ரெண்டு பேரும் வச்சு ஓட்டுறாங்களே.
prawn prawn
prawn dragon.
ப்ரானை வந்து ஃப்ரை பண்ணிட்டு கரெக்டா சொல்லிட்டேனா?
ப்ரானை வந்து ஃப்ரை பண்ணிட்டு
ஃபர்ஸ்ட் வந்து ப்ரானை ஃப்ரை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது எண்ணெய் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த எண்ணெயிலே வந்து அடுத்து இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பண்ணிச்சு, அடுத்து இருக்கிறது எல்லாமே பண்ணிடலாம். நண்டு பண்ணிடலாம், அப்புறமா திருப்பி ப்ரான் கிரேவியும் பண்ணிடலாம்.
ப்ரான்
ஓகேவா?
பிரான்ஸ்க்கு போறாங்கம்மா.
ஊத்திடலாமா எண்ணெய?
ஊத்திக்கலாம்.
ஊத்து.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல கொஞ்சமா லெமன் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா புளிப்பு வந்து இல்லை கம்மியா இருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆயில கொஞ்சம் போட்டுக்கலாம்.
உன் வாயில தான் போடணும். இப்போ அப்படியே பச்சையாவே போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சா? ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டு பார்க்கலாமா?
பா லெமன் அடிச்சு ஜூஸ் போட்டுக்கலாம்.
எதுக்காக ஃபர்ஸ்ட் இதை ஃப்ரை பண்றேன்னா, எண்ணெய் வந்து வேஸ்டா போயிடும் கடைசியா பண்ணோம்னா.
ஐஸ்
இப்போ இதே எண்ணெயை வந்து நம்ம நண்டு கிரேவி பண்றதுக்கு அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ போய்க்குது
நண்டு ஆக்சுவலா கிரேவி கிடையாது, நண்டு வந்து குழம்பு வைக்க போறோம்.
குழம்பு. பா லெமன் வேணுமாப்பா?
போதும், இது வரைக்கும் ஃப்ரை பண்ணி வரட்டும்.
ம் எவ்வளோ நேரம் ஆகணும்?
அது ஒரு டூ மினிட்ஸ் அது ஃப்ரை ஆயிடுச்சுன்னா போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை ப்ரானு.
ஓனா பண்ணீங்களாமா?
ஆமாடா, நானே நானே மசாலா போட்டிருக்கேன். என்னென்ன மசாலா தெரியாது.
ஹோம்மேட் மசாலா
ஹோம்மேட் மசாலாலாம் இல்லை. கரம் மசாலா கடையில் வாங்கினது, சில்லி பவுடரும் கடையில் வாங்கினது, அப்புறம் தனியா பவுடரும் கடையில் வாங்கினது, ஜீரக பொடியும் கடை,
எல்லாமே
கரம் மசாலா.
ஸோ எல்லாமே பேக்கெட்ல வாங்கிட்டு தான் வந்து.
எல்லாம் பாக்கெட்டில் வாங்கி கையில் தான் நம்ம வீட்டில் தானே பண்ணுவோம். அதான் ஹோம்மேடு.
அதான்
ஆமா மிக்சிங். ஆமா ஹோம்மேட் மசாலா வந்து நாங்களாம் மிக்சிங் பண்ணது தான், ஹோம்மேட் மசாலா தான்.
அதுதான் சொன்னேன் ஹோம்மேட் மசாலான்னு.
என்ன சுருங்குது?
ஆஹ் ஆமா சுருங்கம்.
இந்த அம்மா நிற்கிறத பாருங்க.
ஆ நிக்கிறது எங்க நிக்கிறாங்கன்னு பாருங்க.
ஏன் அந்த நண்டு அந்த நண்டு நண்டுனே வருது வாயில. ப்ரான் ப்ரான் மட்டும் அப்படி இருக்கு. ப்ரான்
ஃப்ரான். ஆனால் நேற்று அந்த ஐஸ் ஹவுஸில் வாங்கினது செம்ம ஃப்ரான் இல்லை எல்லாமே
ஆ செம்ம ப்ரான் பா.
என்ன கலாய்க்கிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இதெல்லாம் பெரிய பெரிய
பெரிய பெரிய ப்ரானுப்பா.
பெரிய பெரிய ஃப்ரான் இருந்தது.
முந்நூறு ரூபாய் தப்பா தர்றாங்க பெரிய பெரிய ப்ரானை.
ஃப்ரான் இங்கேயே முந்நூறுரூபா தான்மா. என்ன ஒன்றாங்க ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது.
நைட் வந்து க்ளீன் பண்ணோம். ஆனா அது முதுகு பெண்டு ஒஞ்சிச்சு.
ஹலோ, என்னாச்சு?
டிராகன் சிக்கன் ட்ரை பண்ணோம். அது வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. நான் வீடியோவே பார்க்காம ஏன் இஷ்டத்துக்கு பண்ணலான்னு பண்ணா இப்படிதான் வரும்.
டிராகன் டிராகன் வந்து ஜிலேபி மாதிரி தனித்தனியாக வந்துருச்சு.
டிராகன் இல்ல, ஆக்சுவலா வந்து மசாலா மசாலா எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணா மசாலா எல்லாம் தனித்தனியா வந்துருச்சு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா மட்டும் தனியாக வந்திருக்கு, ப்ரான் மட்டும் தனியாக, ப்ரான்
ப்ரான் ப்ரான் தனியா வந்துருச்சு.
ப்ரான் மட்டும் தனியாக
இங்க பாருங்க, நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இப்ப நாங்க அதையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
வந்துருச்சு.
இப்ப என்ன பண்ண போறோம்?
இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா அந்த ப்ரானை வந்து இந்த மசாலாவை தொட்டு சாப்பிட்றோம்.
சூடா
ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்றோம். செம்ம டேஸ்டா இருக்கு, வேற லெவலில் இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
மசாலா தான் செம்மையா இருக்குது.
மசாலா அல்டிமேட்டா இருக்கு, அல்டிமேட். இங்க பாருங்க, வாயில அப்படியே எடுத்து போடும்.
ஆஹா
ஸோ இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ண போறோம்னா டிஃப்ரெண்ட்டாக கிரேவி பண்ண போகிறோம். ப்ரானை வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கிரேவி பண்ணலான்னு இருக்கோம். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தயவுசெய்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ரானை மட்டும் தனியாக எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுலேயே வந்து நம்ம வந்து கிரேவி பண்ணிடலாம். ஏதோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு இன்னைக்கு, ஆனால் நெக்ஸ்ட் டைம் விட மாட்டோம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம்.
விட மாட்டோம், மறுபடியும் வருவோம். டிராகன்
இப்போ இதில் வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக வந்து தாளிக்கிறதுக்கு
ஜீரகப்பொடி.
ஆ சோம்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குவோம்.
ம்
கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆனியன் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த மாதிரி பண்ணும்போதே பார்ட் டைம் பார்ட் டைம் ஜாப்ல வந்து அப்போ யாராவது எடுத்துட்டு போனா என்ன?
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் அந்த ப்ரானு கொஞ்சம்ல, அதனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன்.
ம்
ஒன் கேஜி டோட்டலாக ஒன் கேஜி. நம்ம தான் டிராகன் சிக்கனுக்கு கொஞ்சம் எடுத்து தனியாக இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் போட்டு வச்சோமே. ஆனால் இன்னைக்கு கிரேவி வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். வதங்கட்டும் நல்லா வெங்காயம்.
ஆனா செம்ம ஸ்மெல்லு, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு.
டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கு மசாலா. ம்
சரி, என்ன மிஸ்டேக் பண்ணோம் நெக்ஸ்ட் டைம் செக் பண்ணிட்டு கரெக்ஷன் பண்ணிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுடலாம். இதுல மீடியம் சைஸ் தக்காளி தான் போட்டுட்டு, ஆமா ஆமா போட்டுட்டு நல்லா வதக்கும்.
மீடியம் சைஸ் தக்காளியா? ம் இன்னும் நல்லா சின்ன சின்னதாக அப்படியே வெங்காயம் தக்காளி இருக்கிற மாதிரியே தெரிய விடாது.
ஆஹா,
ஆ அப்பதான் பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்கல்ல. கரெக்டா? ஆனா பாக்குறதுக்கு கலர்ஃபுல்லா சேமையா இருக்கு, சேமையா.
இது வதங்கட்டும். நம்ம வந்து இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி நம்மளுடைய ஃபெயிலியர் டிராகன் சிக்கன்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன்ல, அதனால கொஞ்சமாக தான் போடுறேன். இது வெங்காயம் வதங்குற அளவுக்கு தான். வெங்காயமும் தக்காளியும் வதங்குற அளவுக்கு போட்டுக்கலாம்.
ஃபெயிலியர் சொல்லக்கூடாது, அது வந்து ட்ரைனிங்.
நம்ம தான் சூப்பரா ட்ரெயின் எடுக்கிறோம். அது
எதுவும் பார்க்காம நம்மளே பண்ணதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ இதாச்சுன்னா லைவ்ல போகும்போது நல்லா வரும்.
ஆக்சுவலா இதுலயே வதக்கி இதுலயே பண்ணணும்னு பார்த்தேன் நண்டு குழம்பு. ஆனா வந்து டைம் ஆகுதா முடியல. நண்டு குழம்புக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் வதக்கி அரைக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து ப்ரான் முடிஞ்சிச்சுன்னா நம்ம இதுலயே வந்து நண்டு குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதுல வந்து எண்ணெய் ஊத்தி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்காக எண்ணெய் ஊத்திக்கிறேன் கொஞ்சமா. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுக்கிறேன். இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு வெங்காயமும் நாலு தக்காளியும் ரஃபா கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா பேஸ்ட் ஆகி வேக வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். அதை இதை போட்டு போட்டுடுறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன்.
ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் போட்டிருக்க மிளகாய் தூள்.
ஆமா, காரமா இருக்குமான்னு தெரியல.
ரொம்ப காரமாக இருக்கும் போது
இல்ல இல்ல கரெக்டா தான் இருக்கும்.
பரவாயில்லையா?
உம் பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதை டிராகன் சிக்கனுக்கு வச்சிருந்தல்ல, அதை வந்து கழுவி அந்த தண்ணியை மட்டும் ஊத்திக்கலாம். அந்த மசாலாலாம் வேகிறதுக்காக மட்டும். ப்ரான் வந்து ஆக்சுவலா முன்னாடியே ஃப்ரை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி ஊற்றணும்னு அவசியமே இல்லை வந்து. ஏன்னா ப்ரான் வேகும் போதே தண்ணி அதில் விடும் வந்து. ம் ஆனா நம்ம வந்து ப்ரானை யாரு ஆல்ரெடி எண்ணெயில வதக்கிட்டோன்றதால இதுக்கு மேல எதுவும் தண்ணி வராது. ஸோ அதனால நான் அந்த கிரேவி வந்து வேகிறதுக்காக கொஞ்சமா தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் இதுல. அதர்வைஸ் நான் வந்து ப்ரான் கிரேவி பண்ணணும்னா தண்ணி விட மாட்டேன். நம்மளுடைய வெங்காயம் தக்காளி என்ன ஆச்சுன்னு பார்க்கலாமா? இங்க இது நல்லா சாஃப்ட் ஆகி வெந்து வரட்டும். அரைச்சிக்கலாம் இதை வந்து அப்புறமா. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த ப்ரான் எல்லாம் இதில் போட்டுடலாம். நான் ஸ்லோ பண்ணிட்டேன். நம்மளோட ப்ரானு கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குல்ல. அவ்வளோதான். கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணுன்றதுனால நான் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கிறேன் நான்.
அவ்வளோதான், நம்மளுடைய ப்ரான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பெப்பர் மட்டும் போட்டுட்டு இறக்கிடலாம். லைட்டாக உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் போட்டுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து லைட்டாக வந்து கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்கிடலாம். ஒரு கலரு கலரி விட்டுட்டு அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிராப் நண்டு நண்டு வந்து பார்க்கலாம். இது இன்னும் வந்து நல்லா சாஃப்ட் ஆகட்டும் கொஞ்சம்.
நான் மூடி வச்ச மாதிரி அப்படியே தான் இருக்கு. மா
ஸ்லோவா சின்னதுல வச்சிருக்கிறேன், அதனால ஸ்லோவா இருக்குது. வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நண்டு கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா அரைச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் வச்சிருக்கேன். இதையும் இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதை ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நண்டு ஒன் கேஜி எடுத்திருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கூட தான் வந்து ஊற்றிருக்கேன் எண்ணெய் வந்து. தாளிப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து போட்டுக்கலாம். இதுல நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே ஆல்ரெடி வதக்கிட்டோங்க, வதக்கிட்டோம்ல, அதனால வந்து நான் கம்மியாக தான் இப்போ சும்மா தாளிக்கிறதுக்காக தான் வெங்காயம் கொஞ்சமா யூஸ் பண்றேன் நான்.
சும்மா லைட்டாக
ஆமா, அப்புறமா சின்னதா ஒரு பச்சை மிளகாய். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நிறைய போடுறேன், கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
குடமிளகா,
குடமிளகா நண்டுக்கெல்லாம் குடமிளகா போடக்கூடாதுல்ல. என்ன சொல்லுங்க, இந்த சட்டியில செய்யறதே ஒரு தனி ஒரு இதுவா இருக்குல்ல.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு செய்யறது இல்லை. I like to cook in this சட்டி.
சட்டி.
நல்லா இருக்கு சட்டியில பண்றது இல்ல. இந்த வெங்காயம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள நம்ம வந்து அந்த கிரேவிக்கு வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துருவோம்.
ஓகே, சீக்கிரம் but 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 but.
ஆஹ் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நான் என்ன பண்றேன், ஒரு ஒன்று ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பேஸ்ட், இஞ்சி பேஸ்டா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டுமே போட்டுக்கிட்டேன்.
சூப்பராக இருக்கு. அது என்ன ஜீப்புக்கா?
அது வந்து ஒயிட் ரைஸ் வந்து தீபுக்கு. அவ்வளோதான். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுல்ல. இப்போ வந்து என்ன பண்ணலாம், மிளகாத்தூள் வந்து ஃபுல்லா அரை அரை கப்பு இருக்கும் இது வந்து மிளகாத்தூள்.
ஒரு டேபிள் ஸ்பூன்.
மிளகாத்தூள் போட்டதுமே எப்பவுமே கொஞ்சம் வந்து அந்த எண்ணெயில ஃப்ரை பண்ணிடுங்களேன். அப்போ வந்து அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போய் நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்க எந்த சமையல் சமைச்சாலும் சரி டேஸ்டா இருக்கும். வெங்காய தக்காளி வதக்கினோம்ல, அதை வந்து நம்ம இதுல மிக்ஸ் பண்ணி கலக்கிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நண்டு அப்படியே போட்டுருவோம், அவ்வளோதானா?
கொதிக்கணும். ஆமா கொதிக்கணும், அவ்வளவுதான். நண்டு தேங்காய் நண்டு போட்டுட்டு கடைசியா தேங்காய் ஊற்ற வேண்டியதுதான்.
இது கொதிச்ச பிறகுதான் நம்ம நண்டை வந்து ஆட் பண்ண போறோம். இதுல பெப்பர் தான் அதிகமா போடணும் ஆக்சுவலா. இதுல வந்து கொஞ்சம் எங்க இருந்து எங்க இருக்கிறீங்க என்ன இங்க பாருங்க, நம்மளுடைய வெங்காய தக்காளியை வந்து அரைச்சு ஊத்தணும்ல, அது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம நண்டெல்லாம் வந்து போட்டு ஒரு கலக்கிக்கலாம். நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இது எனக்கு தெரிஞ்சு அப்படியே பிங்க் கலர்ல மாறும்னு நினைக்கிறேன்ல,
தெரியலையே,
ப்ளூ கலர்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் பாக்குறேன் இத.
வாய் ஊறுதா?
போட்டாச்சு ரெண்ட. உங்களுக்கு தான் வாய் வருதோ?
ஆமா.
ம் ஆ நண்டு போட்டு நல்லா கொஞ்சம் சூடுலாம் ஏறிடுச்சுல்ல.
ஆ
இப்ப வந்து நம்ம
சட்னியா?
சட்னி இல்லைங்க, அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணிடலாம். இதுல நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஆல்மோஸ்ட் நம்மளுடைய நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
கிராபு நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா இதாகணும்ல,
ஆமா, கொதிக்கணும் குழம்பு.
நல்லா கொதி கொதி கொதிக்கணும். கிராப் நல்லா வேகணும். இது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணுமா?
தண்ணி ஊத்தணும். ஆமா, கொஞ்சம் தண்ணி ஊத்தணும். தண்ணியா இருந்தா நல்லா இருக்கும். தண்ணி வந்து ஊத்திட்டேன். தண்ணி வந்து திக்கா இருக்க பாருங்க, இன்னும் கூட கொஞ்சம் குழம்பு ஊத்திக்கலாம். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சில வேணும்னா இந்த லெவல்லயே விட்டுடுங்க வந்து. ஆனா எனக்கு வந்து கொஞ்சம் குழம்பா வேணும் எனக்கு, அதனால வந்து நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்றேன். ம் அவ்வளவுதான், போதும். இதுவே கொதிச்சு வரும்போது சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான். உப்பு கரெக்டா இருக்கான்னு பாத்துடலாமா? ஆக்சுவலா இப்பதான் நம்ம உப்பே போடுறோம்னு நினைக்கிறேன். நண்டுக்கு நாங்க உப்பு இப்பதான் ஆட் பண்ணிருக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். நான் சொன்னேன்ல, பிங்க் கலர் தாங்க அவ மாறிடுச்சு.
ம்.
உம் இது நம்ம குட்டி குட்டியா பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த நண்டு வந்து அந்த மாதிரி ஆகாது. வலை நண்டுன்னு சொல்றாங்களே, இது வந்து உள்ள போய் கடல்ல புடிச்சிட்டு வர்றது. நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜ்ல வந்து நல்லா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஒரு பாதி லெமன் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுடலாம்.
காரசாரமா இருக்குமா?
உம்
ஏ சளின்னா அப்படியே அறுத்துக்கிட்டு வரோம்.
பா ஏப்பா அது ஏன் அந்த பெப்பர் மட்டும் பிளாக் கலர்ல ஒரு தாறு மாதிரி சுட சுட செம்மையா இருக்கே.
எப்படி இருக்கு அப்பா பண்ணது? செமையா இருக்கா?
நீங்க பண்ணீங்க.
ஆமா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பேரு. இதோட பிரான் பேர் நச்சுன்னு இருக்கு பேர்.
அத பாருங்க, அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்கு.
குடிக்க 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 இருக்குது.
பிரான் பிரான் பிரான்.
பட்டாய் வழக்கமால.
நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்.
இந்தாங்க, நான் காமிக்கிறேன்.
ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சு
சொல்லிடுறேன், கைக்குள்ள
ஊற்றிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சது.
அவ்வளவுதானா?
ம் இறக்கி வச்ச பிறகு தள்ள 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 தள்ளன்னு கொதிச்சுக்கிட்டே இருக்குதுல்ல.
ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலும் இன்னும் கொதிச்சுட்டே இருக்கு.
நீங்க ஆம்லெட் போடுங்க. பாருங்க guys, எப்படி இருக்குன்னு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்களோட லஞ்சை ப்ரான் கிரேவி, நண்டு குழம்பு, அப்புறம் ஒரு முட்டை ஆம்லேட்டோட சூப்பராக என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்
இதோட உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.